காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் அடுத்தடுத்து கிட்டத்தட்ட 4 முறை காவல் நிலையத்திற்கு போலீசாரிடம் தொலைபேசி வாயிலாக தகவல் அளித்திருக்கிறார். தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறும் உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதனையும் மீறி தற்போது இந்த சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. தற்போது நம்முடன் பேசுவதற்காக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் இணைப்பில் காத்திருக்கிறார். திரு ஜி.கே. வாசன், ஒரு பத்திரிகையாளர் மீது தாக்குதல் சம்பவமானது நடத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறை மெத்தன போக்கு, அலட்சியம் காரணமாக நடந்திருக்கிறது. இந்த தாக்குதல் சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு காரணம் என்னவா இருக்கு?
News 7 தமிழின் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு தாக்கப்பட்ட சம்பவம் மிகவும் கண்டிக்கத்தக்கது. பத்திரிகையாளர் செய்திகளை சேர்ப்பதிலும் வெளியிடுவதிலும் துணிச்சல் மிக்கவராக செயல்பட்டார் என்று என்னிடம் அந்த பகுதியில் உள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியுடைய நண்பர்கள் தெரிவித்தார்கள். இதன் அடிப்படையிலேயே தாக்கப்பட்ட பத்திரிகையாளருக்கு இது போன்ற கதி நடந்திருக்கிறது. அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்று கூறினார்கள். உயர்தர சிகிச்சை அளிக்க வேண்டும். அதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசே செய்ய வேண்டும். தாக்கியவர்களை காவல்துறையினர் மெத்தன போக்கு இல்லாமல் உடனடியாக கைது செய்வது மட்டுமல்லாமல் தகுந்த தண்டனையை, அதிகபட்ச தண்டனையை கொடுக்க வேண்டும். இனிமேலும் இது போன்ற கொலைவெறி தாக்குதல் நடைபெறாமல் இருக்க தமிழக அரசு காவல்துறை பாதுகாப்பு அம்சங்களை, கண்காணிப்பை சரியாக முறையாக மேற்கொள்ள வேண்டும். மேலும் முக்கியமாக பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலே அனைத்து சட்ட திட்டங்களையும் பயன்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். News 7 தொலைக்காட்சியின் பத்திரிகையாளர் தாக்கப்பட்ட சம்பவம் சம்பந்தமாக பத்திரிகையாளர் மன்றம் விடுத்திருக்கின்ற கோரிக்கைகளையும் தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். தாக்கப்பட்டுள்ள News 7 தொலைக்காட்சியின் பத்திரிகையாளர் விரைவில் குணமடைந்து மீண்டும் பத்திரிகை துறையிலே தனது சிறப்பான பணியை தொடர தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பிலே இறைவனை வேண்டுகிறேன்.
இணைப்பில் வந்து பேசியமைக்கு நன்றி திரு ஜி.கே. வாசன். News 7 Tamil செய்தியாளர் மீதான தாக்குதலுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். செய்தியாளர் நேச பிரபு மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதே நேரத்தில் தமிழக அரசு பத்திரிகையாளர்களுக்கான அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.